السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதி இன்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நம் கரங்களை என்றென்றும் கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் அவர்களோடு நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மூமின்களை, நேற்று இரவு கரூரிலே ஒரு துயரமான ஒரு நிகழ்வு நடந்த செய்திகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கரூரில் ஒரு நடிகர் வருகிறார் என்று சொல்லி மக்களின் கூட்டம் அலைமோத, அந்த கூட்ட நெரிசலில் அகப்பட்டு கிட்டத்தட்ட 36 மனிதர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் பலர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை எல்லாம் ஏன் ஏற்படுகிறது, இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாகவே ஒரு நடிகனை பார்ப்பதற்கு இவ்வளவு கூட்டங்கள் தேவையா என்பது ஒரு செய்தி. அதிலும் குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் பர்தாவை அணிந்து கொண்டு அவருக்காக நாங்கள் உயிரை கொடுக்க கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம் தலைவா என்று சொல்லி குரல் கொடுத்து பேட்டிகள் கொடுக்கிற அந்த குரலை கேட்கிற பொழுது நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்குகிறது. காரணம் என்னோட சொன்னால், நடிகர் என்று சொன்னாவே நம்முடைய முகமெல்லாம் சுளிக்கக்கூடிய ஒரு சூழல் அளவிற்கு நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. ஏன் என்று சொன்னால், நடிகன் என்று சொன்னாலே அந்நிய பெண்ணோடு கட்டி பிடிப்பதும் முத்தம் கொடுப்பதும் மக்களுக்கு அசிங்கமான காட்சிகளை காமிப்பதும் தான் அவருடைய சம்பாத்தியமாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிற பொழுது, அவர்களை பார்ப்பதற்காக வேடிக்கை பார்ப்பதற்கு பொதுமக்கள் கூடுகிறார்கள் என்று சொன்னால் எங்கே புத்திகளை அடமானம் வைக்கிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஆச்சரியமாக இருக்கிறது. வேடிக்கை என்பது நம் உயிருக்கு ஆபத்து வரும் என்று தெரிந்தால் வேடிக்கையை பார்க்காமல் இருப்பதுதான் சால சிறந்தது. அதை விட்டுவிட்டு நாம் உயிரை போனாலும் பரவாயில்லை, இவனுக்காக உயிரை கொடுக்கிறேன் என்று சொல்லி வேடிக்கை நாம் பார்ப்பது என்பது அது மார்க்கத்தில் ஆகுமாக்கப்பட்ட செயல் அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு காலையில வலைத்தளத்தை திறந்தா ஒருத்தன் அழுகுறான், போகாத போகாதன்னு சொன்னியடி சொன்னடி கேட்டியா, உன்னால முடிஞ்சா எழுந்து எரிஞ்சு வந்துருமா அப்படிங்கிறான். செத்து போனவன் எப்படி வருவா, வர முடியுமா? என்ன வேதனை இந்த வார்த்தையை கொண்டிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அந்த போகாத போகாதன் கணவன் சொல்லி மீறி ஒத்தி போறான் அப்படின்னா, இப்ப கணவனை இவன் நேசிக்கிறாளா, வந்து நடிகரை நேசிச்சாளா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்னொருத்தன் சொல்றான், நானும் என் மனைவி ரெண்டு குழந்தைகளை கூட்டு ரிக்ஷா வண்டியில உட்கார்ந்து தள்ளுல என் மனைவி கீழே விழுந்தா குழந்தை கீழே விழுந்தா அவனை காப்பாற்ற முடியல, ரெண்டு குழந்தையும் இழந்து மனைவி இழந்திருக்கிறான் அப்படின்னா இது எவ்வளவு ஒரு அசிங்கமான ஒரு செயல். அவனை பார்க்கறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகும்? அது பொதுவா நடிகன் சொல்லல, அது எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு போறோம், உயிருக்கு ஆபத்து வரும் அல்லது பிரச்சனை வரும் தெரிஞ்சா அந்த இடத்துல போகாம இருக்கிறதா நல்லது. ஏன்னா நமக்கு அல்லாஹ் கொடுத்த உயிர் இருக்குத, எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் திரும்ப பெற முடியாத ஒரு மதிப்புள்ள ஒரு உயிர் அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனா வணக்கம் இருக்குது, உயிருக்கு ஆபத்தாம் நிலை இருக்கு அப்படின்னா மார்க்கம் சொல்லும் வணக்கத்தை கூட விட்டுரு அப்படிங்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கங்களேன், ஒரு காட்டு வழியா போறீங்க, குடிக்க தண்ணியே இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடே இல்லை. மார்க்கத்துல மது குடிப்பது என்பது ஹராமாக்கப்பட்டிருக்குது, பன்றிக்கறி நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்குது. பன்னின்னு சொன்னாவே நம்ம வாயில நம்ம வந்து எரிஞ்சு கொப்பளிக்கிற போல் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு காலத்துக்கு முன்னால் வரைக்கும் பன்றிய பன்றின்னு சொல்ல மாட்டாங்க, நாலு கால் அப்படிம்பாங்க, இல்ல குட்டிய கட்டக்கால் அப்படிம்பாங்க. ஏன்னா அதை சொன்னாவே ஒரு முகம் சுளிக்கக்கூடிய ஒரு அளவிற்கு நமக்கு மார்க்கம் என்ன செய்யுதுன்னா இது ஹராமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்குது. ஒரு காட்டு வழியா போறோம், தண்ணியே கிடைக்கல, ஒருத்தர் ஒருத்தர் மது மட்டும்தான் வித்துட்டு இருக்கான், அது குடிச்சாதான் நம்ம உயிர் வாழ முடியும்னா மார்க்கம் சொல்லுது, உன் உயிர் போயிரும் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல அதை பயன்படுத்திக்கோ அப்படிங்குது. நீ காட்டுக்குள்ள போறீங்க, சாப்பாடே இல்லை, பசி, கடுமையான பசி, நான் இதை விட்டு நான் சாப்பிடாம போயிட்டேன் அப்படின்னா செத்து போயிருவேன் அப்படின்னா அங்க வந்து பிக்கு பிரியாணி தான் விற்கிறான்னு வச்சுக்கங்களேன், அதை சாப்பிடலாம்னா உயிர் மார்க்கம் சொல்லுது, உயிரை காப்பாற்ற கிடைச்சிக்கலாம், நீ சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லுது. எதுக்கு சொல்ல வரேன்னா உயிர் அந்த அளவுக்கு மிக முக்கியமானது. இன்னும் சொல்ல போனா நீங்க தொழுகைக்கு வர்றீங்க, வீட்டுல சாப்பாடு ரெடியா இருக்குது, மனசு கேக்குது சாப்பிட்டுட்டு போலாமா, பசிக்குது அப்படின்னு மனசு கேக்குது, இல்ல தொழுகை டைம் போயிடும் அப்படின்னா மார்க்கம் சொல்லுது நீ நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா வந்து தொழு. தக்பீர் கட்டிட்டு ஐயோ சாப்பாடு பிரியாணி ஆறி போயிருமே அப்படின்னு நினைச்சிக்காத, உன் மனசு அலப்பாகி விடாதங்குது. இப்ப அந்த அளவுக்கு உயிருக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்குது மார்க்கம். இன்னும் சொல்ல போனா உயிரை தனங்க உலகத்துல யாரும் காசு கொடுத்து வாங்க முடியல, மௌத்தை தடுக்க முடியல. மௌத்து மட்டும் கிடையாதுன்னு வச்சுக்கலாம், உயிரை காசு கொடுத்து வாங்க முடியும்னா உலகத்துல எல்லாரும் மிக கொம்பனாயிருவானே, எவனையும் கையில பிடிக்க முடியாத. இந்த மௌத்து ஒண்ணுதானே, மௌத்து ஒண்ணுதானே மனுஷனை அவன் தவறு செய்தாலும் கூட சில கட்டங்களில் அவனை வருத்தப்பட செய்கிறது, அவனை திருந்த செய்கிறது என்று சொன்னால் மௌத்து தான். ஏன் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எவ்வளவு படோபடமா இருந்தாங்க, எவ்வளவு பாதுகாப்புல இருந்தாங்க, கடைசியில் போகும்போது காலை காணா கையை காணாங்கிறான். நம்மளாம் யோசிக்கிறோம், என்னடா இவ்வளவு பெரிய பாதுகாப்பு படையோடு இருந்த இந்த அம்மாவுக்கு இந்த சூழ்நிலை அப்படின்னு யோசிக்கிறோம்ல. எதுக்கு சொல்ல வர அப்படின்னா அல்லாஹ் நம்மளோட உயிரை கொடுத்திருக்காரு, சாதாரணமானது அல்ல. எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் திரும்ப பெற முடியாது. அவர் நம்ம பொண்டாட்டி இழந்திருக்கான், ரெண்டு பிள்ளை இழந்திருக்கிறான். இன்னும் கேள்விப்படும் போது ஆச்சரியமா இருக்கு. ஒரு நடிகரை ஒரு மனுஷனை பார்க்க போய் 36 பேர் சேர்ந்திருக்கா, செத்து போயிருக்கா அப்படின்னா எவ்வளவு கேவலமான ஒரு நடவடிக்கை, எவ்வளவு அசிங்கமான செயல் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அதிலும் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னைக்கு வேடிக்கை பார்க்க போக மாட்டோம். சில இடங்கள்ல போற இடங்கள்ல அப்படி வேடிக்கை தெரிஞ்சுனா நிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி நின்று மரணமானவங்க பல பேர் இருக்கிறான். ஒருத்தன் சொல்றான், ஒரு பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சு 8 மாசம் தான் ஆச்சா, வேலைக்கு போயிட்டு வந்திருக்கான், வர்ற வழியில வேடிக்கை பார்த்திருக்கான், தள்ளு மூட கீழே விழுந்து செத்து போயிட்டான். அவரை தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுறார், என் மருமகளுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன் அப்படிங்கிறார். எதுக்கு சொல்ல வரேன்னா, அல்லாஹ் சொல்லுவான், வாலமு, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னமல் ஹயாத்து துன்யா லஹு வ லஈப், இந்த உலகம் இருக்கிற கேலியும் விளையாட்டும் கிண்டலும் நிறைஞ்ச ஒரு பூமி அப்படிங்கிறான். அது மட்டும் அல்ல, ஜீனா, பார்க்கறதுக்கு அழகா இருக்குங்கிறான். வ தஃபாகுரும் பைனக்கும், உங்களுக்கு மத்தியில வச்சு பெருமை அடிச்சு கொள்ளலாம் அப்படிங்கிறான். உங்களுக்கு மத்தியில நீங்க போட்டி போட்டு சம்பாதிச்சு கொள்ளலாம். இதுக்கு தான் துன்யாவை தவிர துன்யானால நமக்கு எந்த புரோஜனம் கிடையாதுங்க. ஏன்னா இந்த துன்யா அழியக்கூடிய துன்யால நாம் எப்படி நாம் வாழ வேண்டும், நம் உயிரை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி மார்க்கம் தெளிவாக சொல்லி தருகிறது. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஆயிஷா அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. வெளியே வீட்டுக்கு வெளியே விளையாட்டு வீரர்கள் விளையாண்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆயிஷா அம்மாட்ட கேட்கிறாங்க, ஆயிஷா விளையாட்டு வீரர்லாம் விளையாண்டு இருக்கிறாங்களே, விளையாட்டை பார்க்கறியான்னு கேட்கிறாங்க. ஆமான்னு ஒண்ணு ரசூலுல்லாஹ் அடிச்சாங்க, வா அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டு வாசல்ல கையை வச்சு கைக்கு கீழே திரசலையை போட்டு கைக்கு மேல ஆயிஷா நாயகம் கழுத்தை வச்சு அப்படியே வேடிக்கை பார்க்கிறான். இதுதாங்க அளவுகோல், இதுதான் அளவுகோல். நம்ம மனைவிய வேடிக்கை பார்க்க விடுறோம்னா நம்ம கூட்டுட்டு போய் நம்ம பொண்டாட்டி இன்னொருத்தன் பாத்துறாம ரசிச்சிடாம தொட்டுறாம சீண்டிராம இருக்கிற அளவுக்கு தான் நம்ம வேடிக்கை காமிக்கணுமே தவிர, அவன் வர்றான் எல்லா பொம்பளையும் போறான் நீயும் போன்னு அவுத்துட்டோன்னு வச்சுங்களேன், ஆம்பளைக்கு அழகே இல்லைங்க. ஏன்னா சல்லல்லாஹு நமக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டி இருக்கிறாங்க. வேடிக்கை காமிக்கிற ரசூலுல்லாஹ் போறியா போய் பார்த்துக்கோன்னு சொல்லல. அந்த அம்மாவை கூப்பிட்டு வாசல்ல கையை வச்சு திரைச்சீலை கீழே போட்டுட்டு கழுத்து கை மேல வச்சு பார்க்க சொல்றாங்க. அந்த மாதிரி பார்க்கறாங்க. ரசூலுல்லாவுக்கு ரொம்ப நேரம் கை வச்சுட்டாங்க. கேட்கறாங்க, போதுமான்னு கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ் இல்லை யாரும் சொல்ல இன்னும் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சரி பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுதான் அளவுகோல். நம்மளை தாண்டி போக கூடாது. சொல்றான்ல, போகாத போகாத சொன்னேன் கெட்டியாடி போய் கேட்காம போயிட்டியே, உன்னா முடிஞ்ச எரிச்சுவான்னு சொல்லி செத்து போன மையத்தை கூப்பிடுறானே, இதை விட கேவலம் என்ன இருக்குது? அல்லாஹ் காப்பாற்றணும். எதுக்கு சொல்லுவாருன்னா, பொதுவாகவே ஒரு இடத்துல 2000 ரூபாய் கொடுத்து பல பேர் செத்து போனவங்களா இருக்கு நம்ம நாட்டுல. 2000 ரூபாய்க்கு போய் நின்று பல பேர் செத்து போனவங்களா இருக்கிறான். இந்த 2000 ரூபாய்க்கு போய் நின்று உயிர் போகும்னு தெரிஞ்சா இந்த 2000 ரூபாய் சம்பாதிக்க முடியாதா? இவன் கொடுத்துதான் நமக்கு நிறையதான். இப்ப எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, எந்த இடங்களில் அதிக கூட்டம் கூடுகிறதோ, இன்னும் சொல்ல போனா கூட்டம் கூடுற இடத்துல 100ல 90 பேர் தண்ணி அடிச்சுட்டு தாங்க வர்றான். இன்னைக்கு வந்து எல்லாம் யதார்த்தமா வர்றாங்கன்னு நினைக்கிறீங்க. எல்லாம் காசு கொடுத்து பிரியாணி போட்டோம், தண்ணி பாட்டில் எல்லாம் வாங்கி கொடுத்து வர்ற கூட்டம் தான் இன்னைக்கு அதிகமான அரசியல்வாதி எல்லா கூட்டங்கள்லையும். இன்ன அரசியல்வாதி யோக்கியவாதி சொல்ல முடியாது. எல்லா அரசியல்வாதி எவனா தண்ணி அடிக்க கூடாதுன்னு பேசுறா பாருங்க, அந்த தலைவன் கூட என்ன செய்யறான், தண்ணி வாங்கி கொடுத்து கொண்டு வர்றான். அப்ப அந்த மாதிரி கூட்டங்களுக்கு நம்ம முஸ்லிம்கள் நல்ல மனிதர்கள் போய் நிக்கிறது நல்லது அல்ல. ஏன்னா அவன் தண்ணி அடிச்சுட்டு சும்மா இருக்க மாட்டான், நம்மளை சீண்டுவான், சுரண்டுவான், சண்டை வரும், பிரச்சனை வரும். இப்ப இந்த மாதிரி இடங்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம தவிர்த்துக்கணும். அது முதலமைச்சரே வந்தாலும் சரி, எந்த முதலமைச்சர் வந்தாலும் சரி, சிஎம் வந்தாலும் பிஎம் வந்தாலும் சரி, அவன் அவன் பொழப்ப நடத்திட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். நாலு வார்த்தை வாக்குறுதி அள்ளி விட்டுட்டு கையை தட்டிட்டு போயிடுவான். நாம இங்க சோத்துக்கு சம்பாதிச்சாதான் சாப்பிட முடியும். இந்த சிந்தனை யாருக்கு வர்றது இல்லையே. ஆனா என்ன செய்யறோம், போயிட்டு ஆண் வேடிக்கை பார்க்கிறோம். ஒருத்தன் கையை அங்க வச்சுட்டா இங்க வச்சுட்டா சண்டை போடும் பொழுது மண்டை உடைச்சிட்டு வர்றோமே இல்லையா? எதுக்கு நமக்கு தேவை? ஆனா முஸ்லிம்கள் பெரும்பாலும் இந்த விஷயத்துல அல்லாஹ் தவிர்க்க வச்சிருக்கிறான். ஆனா அதையும் மீறி இந்த சினிமாக்கள் பார்த்த அந்த மோகங்கள் என்ன செய்யுது அப்படின்னா, போய் இழுத்து கொண்டு அங்க நின்றுட்டு புர்கா போட்டு சொல்லு, என் தலைவனுக்காக என் உயிரை கொடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு முஸ்லிம் பெண்கள் பேசுறாங்கன்னா ரொம்ப அவலமான ஒரு செயல். ஏன்னா ஒரு நல்லோரை பார்க்கறதுக்கு நம்ம தேடி போனா கூட அவங்க கூட இந்த கூட்டத்தில் விரும்ப மாட்டாங்க. இப்ப நல்லோர்கள் அவர்களை தேடி போய் பார்க்கறது நல்ல விஷயம், அதுக்கு கூட போய் சேர்றது இல்லை. எவனோ ஒருத்தன் எவ்வளோ கட்டி பிடிச்சி ஆடி ஆடி காதல உலகத்துல வளர்த்து விட்டு ஆணும் பெண்ணும் இன்னைக்கு சினாபனா செய்வதற்கு காரணமா இருக்கக்கூடிய ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு 36 பேர் செத்து போயிருக்காங்கன்னா நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. எப்படி இந்த கூட்டம் கூடுது, ஏன் கூடுது, என்ன கிடைக்குது, ஒண்ணுமே புரியல. அல்லாஹ் தான் காப்பாத்து. எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்க உயிர் இருக்குதே அமானிதம். என்னங்க, அதனால தற்கொலை பண்ணக்கூடாது. என்னதான் கஷ்டம் வந்தாலும் நான் தற்கொலை பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், நாளைக்கு அல்லாஹ் பதில் சொல்லி ஆகணுமே. இப்ப மார்க்கத்துல எதுக்கு தற்கொலை கூடாதுன்னா, உனக்கு கொடுக்கப்பட்டிருக்க உயிர் உன் உயிர் அல்ல, அல்லாஹ் உன்கிட்ட கொடுத்திருக்கிறான். ஏன் கண் தானம் செய்யக்கூடாது, உறுப்பு தானம் செய்யக்கூடாது மார்க்கம் சொல்லுது. என்ன காரணம்? இது ஒப்பம் கொடுத்த சொத்து இல்லடா, இது அல்லாஹ் கொடுத்த சொத்து. இது அவன் கொடுத்தது அப்படியே திருப்பி கொண்டு போய் கொடுக்கணும் அவன்கிட்ட அப்படிங்கிறதால மார்க்கம். உறுப்புகளை தானம் செய்யக்கூடாது, உயிர்களை தன்னைத்தானே எடுத்துக்கொள்ளக்கூடாது, வதை செய்யக்கூடாது. ஏன் சொல்லுது அப்படின்னா, இது அல்லாஹ் கொடுத்த அமானிதம். அந்த அமானிதத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது. அதை தாண்டி நாம எவ்வளவுக்கோ எவ்வளவுக்கோ நம்ம உயிரை பணை வைக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்றும். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த இழந்த 36 உயிர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவனே போதுமானவனாக இருக்கிறான். அரசாங்கம் எனக்கு செத்து போனவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லி வாக்கு கொடுத்துருக்குது. யாரெல்லாம் ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க அவங்க 1 லட்சம் ரூபாய் கொடுக்கன்னு இருக்கு. பிஎம் அறிவிப்பாரு. அப்புறம் வருங்காலத்துல சிஎம் ஆயிரோன்னு கனவு கண்டிருக்காரு, அவர் ஒரு அறிவிப்பு அறிவிப்பாரு. எத்தனை கோடி வரட்டும், எத்தனை லட்சம் வரட்டும், உயிர் போனது போனது தானே.
திரும்ப முடியுமா? நாளைக்கு அல்லாஹ்ட்ட பதில் சொல்லி ஆகணுமே. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி அரசியல் கூட்டங்களா இருந்தாலும் சரி, அல்லது வந்து நடிகர் வருவதாக இருந்தாலும் சரி, நம்ம உயிருக்கு ஆபத்து வருவது போல் தெரிந்தால் அந்த மாதிரி இடங்களுக்கு கலந்து கொள்ள வேண்டாம் என்பதை உங்களிடத்தில் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் அடிக்கடி செய்வது போன்று திடீர் மரணத்தை விட்டு யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்து ஃபஜ்ர்ல கேட்கிறோம்ல, இதெல்லாம் திடீர் மரணம் தான். இப்படி இதெல்லாம் திடீர் மரணம். இந்த மரணத்தை விட்டு நாம் பாதுகாப்பு காரணம் என்னம்னா, இதுவெல்லாம் முக்கியமான காரணம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வாழும் காலத்தில் அவனுக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்து அவன் கொடுத்த உறுப்புகளை மீண்டும் அவனிடத்தில் ஒப்படைக்கக்கூடிய நல்ல அமானிதம் செலுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.